அனல் பறக்கும் அரசியல் நகர்வுக்கு மத்தியில் அதிமுக மாவட்ட செயலாளர்களுடன் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி இரண்டு நாட்கள் சென்னை ராயப்பேட்டையில் தலைமை அலுவலகத்தில் ஆலோசனை நடத்தினார். முதல் நாள் காலை சிவகங்கை, திண்டுக்கல், அரியலூர், பெரம்பலூர், கரூர், நாமக்கல், தருமபுரி, கிருஷ்ணகிரி, விழுப்புரம், கடலூர், திருவண்ணாமலை, ராணிப்பேட்டை ஆகிய மாவட்டங்களில் உள்ள மாவட்ட செயலாளர்களுடன் கட்சி முக்கிய நிர்வாகிகள் இதில் கலந்து கொண்டனர். இதைத் தொடர்ந்து கன்னியாகுமரி, தூத்துக்குடி, தென்காசி, திருநெல்வேலி, ராமநாதபுரம், தேனி, மதுரை, புதுக்கோட்டை, ஈரோடு ஆகிய மாவட்டங்களுக்கு இரண்டு கட்டமாக இந்த ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இந்த மாவட்ட செயலாளர் ஆலோசனை கூட்டத்தை பொறுத்தவரையில் பூத் கமிட்டி குறித்து ஆலோசிக்கவே என கூறப்பட்டது. ஆனால் மதுரையில் நடைபெற்ற முருகன் மாநாட்டில் அதிமுக நிர்வாகிகள் முன்னிலையில் இயற்றப்பட்ட தீர்மானங்கள் மற்றும் ஒளிபரப்பப்பட்ட வீடியோ ஆகியவை அதிமுகவுக்கு பெரும் தலைவலியை உருவாக்கியுள்ளது. குறிப்பாக அண்ணா மற்றும் பெரியார் குறித்து வெளியான வீடியோ பெரும் சர்ச்சையாகி உள்ளது. இந்த நிலையில் இரண்டு நாள் மாவட்ட செயலாளர் கூட்டம் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. இக்கூட்டத்தில் கலந்து கொண்ட மாவட்ட செயலாளர் நிர்வாகிகள் மற்றும் பிரதிநிதிகள் பிஜேபியுடன் ஆன கூட்டணியை பற்றிய முடிவை பரிசீலனை செய்யுமாறு வலியுறுத்தினர். இது குறித்த பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி விரைவில் முடிவெடுப்பதாக சமாதானம் செய்தார்.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் ஐநூறு ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு ஏழு எட்டு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஏழு ஐந்தை தொடர்பு கொள்ளுங்கள்.